அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய மலை தீபம், கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் விளக்கு ஏற்றும் போது நாம் கவனிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் மற்றும் திரு செய்யும் விதம் இவற்றை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். இன்றைய தினமே நீங்கள் எல்லாருமே கார்த்திகை தீபத்திற்கு உண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார்த்திகை தீபத்திற்கும் புதிய அகல் விளக்குகள் வாங்கணும் அப்படின்றது ஒரு நியதி. அதனால புது அகல் விளக்குகள் சாஸ்திரத்துக்கு ஒரு 5ஓ 10ஓ கூட நீங்க வாங்கி கொள்ளலாம். சிலர் ஒற்றைப்படையில் வாங்குவாங்க, சிலர் வந்து எண்ணிக்கை எதுவும் இல்லாம வாங்குவாங்க. எது எப்படியாக இருந்தாலும் புது அகல் விளக்குகள் வந்து வாங்கி கொள்ள வேண்டும். அதை வந்து ஒரு நைட்டு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். எதனால அந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னா, அதுல எண்ணெய் கசிவுகள் எதுவும் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக செய்வாங்க. அதற்கு பிறகு மறுநாள் காலையில தொடச்சிட்டு அது நல்லா காயும். அதற்கு பிறகு அவரை இலை, அதாவது அவரை செடி வந்து போட்டிருப்பாங்க ஆடியில. அது வந்து இப்ப நல்லா வந்து செழித்து வந்திருக்கும். அந்த அவரை இலைகளை கொண்டு வந்து அதுல கொஞ்சமா சாணம் ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சு அதுல வச்சு அதற்கு மேல அகல் வந்து வைப்பாங்க. எதனால இந்த சாணம் வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த எண்ணெய் வந்து இந்த இடத்துல நம்ம தீபம் ஏற்றுவோம், எண்ணெய் வந்து கசிந்து கீழே விழும். அப்போ நாம் வைக்கின்ற இடமெல்லாம் எண்ணெய் ஆகக்கூடாது. அப்போ அது வந்து அந்த சாணம் வச்சோம் அப்படின்னா அந்த சாணத்துல வந்து அந்த எண்ணெய் கரையெல்லாம் போயிடும். அதனால அந்த சாணத்தை வந்து வைப்பாங்க. இன்றைய காலகட்டத்துல சாணம் கிடைப்பது ரொம்பவே அரிது அப்படின்றதுனால நாம வந்து கீழே ஒரு அதாவது இலை, ஏதாவது ஒரு இலை, இலை இல்லாத ஊரே கிடையாது. அதனால எந்த இலை உங்களுக்கு கிடைக்கின்றதோ அதை வந்து வச்சுட்டு தீபம் ஏற்றலாம். நிறைய தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தீபத்துல தீபம் ஏற்றக்கூடாது. 2 தீபங்கள் ஒன்றாகத்தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 தீபத்தை ஒன்னா வச்சு தான் ஏற்றணுமே தவிர ஒரு தீபத்தை வச்சு தீபம் ஏற்றக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இங்க எண்ணிக்கை பெருசு கிடையாது, நியமம் தான் நமக்கு பெருசு. அதனால 2 வச்சுட்டு இப்போ வந்து புதுசா ஒன்று வாங்குறீங்கன்னா பழசு கீழே வச்சுடுங்க, புதுசு இந்த மாதிரி வைங்க. வச்சுட்டு எல்லாத்துக்கும் வந்து தீபம் அப்படின்னாலே லக்ஷ்மி ஸ்வரூபம். அதனால சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதற்கு பிறகு தீபத்தை நாம ஏற்ற ஆரம்பிக்கலாம். நம்முடைய Advaita 786ல கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் செய்த முழுமையான பலன் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு முழு நீளப்பதிவாக கொடுத்துருக்குறேன். நம்முடைய Advaita 786 Channel வந்து பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாளைய தினம் வந்து பொரி உருண்டைகள் வந்து செய்வாங்க. நெல் பொரியில வந்து உருண்டைகள் செய்து நாளைய தினம் முழுவதும் வந்து சாப்பிடாம இருந்து மாலை நேரத்தில் விளக்கு பார்த்துட்டு கோவிலில் போய் விளக்கு ஏற்றிட்டு அதற்கு பிறகு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு அதற்கு பிறகுதான் சாப்பிடுவார்கள். அதனால் உங்களுடைய நியமம் எப்படியோ அதன் பிரகாரம் நடந்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு நியமம் எப்படியோ உங்கள் வீட்டு வழக்கம் எப்படியோ அப்படி செய்யுங்கள். ஆனால் நாளைய தினம் வந்து இப்படித்தான் செய்ய வேண்டும். இப்போ வந்து இந்த பூத்திரி எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பூத்திரியில் ஏற்றும் போது இது ஆகாச தீபமாக எரியும், எண்ணெயும் கசியாது. இப்போ வந்து மழைக்காலமாக இருக்கிறதுனால காற்று அந்த மாதிரியெல்லாம் வரும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இது வந்து நின்று எரியும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த திரியெல்லாம் செஞ்சுட்டு ஒரு கிண்ணத்தில் திரியை போட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா இது முழுவதும் எண்ணெய் வந்து நல்லா உள்வாங்கிக்கும். எரியும் போது நின்று எரியும். அதுதான் இந்த விளக்கில் இருக்கின்ற ஒரு சிறப்புத்தன்மை. இப்போ வந்து இந்த மாதிரி பஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒன்றும் இல்லை, இது ரொம்ப ஈஸி தான். இதை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த இடத்துல நாம் நல்லா இப்படி பண்ணணும். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கையில் வந்து நமக்கு அந்த சொரசொரப்பு தன்மை வரணும். அதனால வந்து திருநீர் வந்து கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி பண்ணிங்கன்னா பாருங்கள், இவ்வளோதான் பூத்திரி. கீழே வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பண்ணி விட்டுடுங்க. அழகாக பூத்திரி ரெடி ஆயிடுச்சுங்களா? இந்த மாதிரி இன்னொன்றும் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நாம் வந்து பண்ணும்போது கொஞ்சம் திரி, அதாவது பஞ்சு வந்து கொஞ்சம் நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த நின்று எரியும் அது. இப்போ வந்து இங்கே சொரசொரப்பு நமக்கு இருக்கும். இந்த திருநீரை வந்து நாம் கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா சொரசொரப்பு இருக்கும். இந்த மாதிரி நாம் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நமக்கு நீளமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இன்னும் கொஞ்சம் திரியை வந்து இதில் வச்சு எக்ஸ்ட்ராவாக நாம் வந்து இந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான். அதற்கு பிறகு கீழே வந்து அது அப்படியே நிற்கணும் இல்லையா, அதனால் இதை அப்படியே விரித்து விட வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி நாம் வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நாம் எண்ணெயில் ஊற வச்சோம் அப்படின்னா இது நல்லா ஊறி அந்த ஊறின பிறகு அந்த எண்ணெய் எல்லாம் வந்து அதில் இறங்கி இருக்கும். அப்போ வந்து அழகாக நமக்கு காற்று அடித்தா கூட நின்று எரியும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெறும் திரி எப்படி பண்ணுறதுன்றதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி நாம் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இந்த திரி செய்வதற்கு கூட நாட்கள் உண்டு. இந்த நாளில் திரி செய்யணும், இந்த நேரத்தில் செய்யணும் அப்படிலாம் வந்து ஒரு நியமம் உண்டு. பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதற்கு கூட நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் வந்து திருநீரை வந்து பூசிக்கணும். பூசிட்டு முன்னெல்லாம் கொட்டை பஞ்சு இருக்கும், அந்த கொட்டையெல்லாம் எடுத்துடுவாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி வீட்டில் திரி செய்வாங்க. அழகாக வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து ரெண்டு திரியை ஒன்றா போட்டு நாம் ஏற்றணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி நாமே திரி செய்து தீபம் ஏற்றும் போது அதனுடைய பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும். கடையில் வாங்கி நாம் ஏற்றுறதை விட நாமே திரி செய்து ஏற்றும் போது அதனுடைய பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து எந்த திரி செய்து ஏற்றினாலும் பரவாயில்ல, முடிந்தவரை நீங்களே செய்து ஏற்றுவதற்கு வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம திரி செய்து நல்லெண்ணெய் விட்டு அல்லது இலுப்ப எண்ணெயை விட்டு நாளைய தினம் தீபம் ஏற்றி அதற்கு பிறகு வந்து இந்த தீபத்தை வந்து துளசி மாடம் கிட்ட, நிலைவாசல் கிட்ட, அதற்கு பிறகு சுவாமி அறையில், அதற்கு பிறகு உப்பு ஜாடி இருக்கும் அதற்கு பக்கத்தில், அரிசி இருக்கும் அதற்கு பக்கத்தில், துளசி மாடம் கிட்ட, கோவிலில் இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு நெல் பொறி இதெல்லாம் நைவேத்தியம் வச்சுட்டு அதற்கு பிறகு மகா பெரியவா கூறிய மட்டை தேங்காய் அதை வந்து நாம் எடுத்து வெற்றிலை பாக்கு, பழம், பூ, மங்கள திரவியங்களெல்லாம் வச்சு அந்த மட்டை தேங்காயை வச்சு யாராவது சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமாக ஒருவருக்கோ 3 பேருக்கோ தருவது ரொம்பவே சிறப்பானது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தீபம் ஏற்றிய பிறகு நாம் வந்து ஒரு ஸ்லோகம் வந்து சொல்லணும். அந்த ஒரு ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நிச்சயமாக கார்த்திகை தீபம் ஏற்றுகின்றவர்கள் அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லி தான் ஏற்றணும் அப்படின்றது ஒரு நியமம் இருக்குது. அடுத்த பதிவில் அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஸோ நாளைய தினம் வந்து இந்த மாதிரி திரி செய்து நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெயை ஊற்றி நாளைய தினம் வந்து இந்தந்த இடங்களில் முக்கியமாக ஏற்ற வேண்டும். அதாவது உப்பு ஜாடி கிட்ட, அரிசி இருக்கக்கூடிய இடத்துல, நிலை வாசல்ல, துளசி மாடம் கிட்ட, பூஜை அறையில், வீட்டுக்குள்ள எத்தனை வாசல்கள் இருக்கோ அந்த இடங்கள்ல இப்படியாக தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக சுபிக்ஷம் என்பது ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா.